இன்றைய தியானம். உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். பிலிப்பியர் 1:5-6. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது இந்த அதிகாரத்திலே சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்கள் ஆனபடியால் என்று எழுதுகிறார். நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்போதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்ணி உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று எழுதுகிறார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு பிலிப்பு பட்டணத்திலே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் அனைவருக்கும் கண்காணிகளுக்கும் உதவிக்காரருக்கும் எழுதுகிறதான ஒரு நிருபம். எழுதும் பொழுது எழுதுகிறார், முதலாவது அவர்களை பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலும் உங்களுக்கு கிருபை சமாதானம் உண்டாவதாக வாழ்த்திட்டார். அடுத்து எழுதுறாரு, சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல். பிலிப்பிய மக்களுக்கு எழுதும் பொழுது உங்களுக்கு சுவிசேஷம் என்றைக்கு அறிவிக்கப்பட்டதோ அந்த நாள் முதல் இதுவரைக்கும் நீங்க அந்த சுவிசேஷத்துக்கு உடன்பட்டவர்களாய் இருக்கிறபடியால், உடன்பட்டவர்கள் ஆனபடியால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் என்று பவுல் எழுதுகிறார். அப்படின்னா அந்த ஜனங்களை அவ்வளவு நேசிச்சிருக்கிறாரு. நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடே விண்ணப்பம் பண்றேன். ஏன்னா எதுக்காக விண்ணப்பம் பண்றேன்னா, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நான் நம்புகிறேன் என்று. அதனால நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன் அப்படின்னு எழுதுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நாமும் கூட இந்த சுவிசேஷத்திற்கு உடன்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நமக்காக நம்முடைய அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறார். என் மகளுக்குள் துவங்கப்பட்ட அந்த நற்கிரியை, என் மகனுக்குள் ஆரம்பிக்கப்பட்ட அந்த நற்கிரியை, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் அவர் வந்து நம்மளை கூட்டிட்டு போற வரைக்கும் அந்த நற்கிரியை அது தொடர்ந்து நடக்க வேண்டும் என்று நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இங்கு பவுல் எழுதுகிறார், உங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நம்மளை நினைக்கும் பொழுது, என்ன நினைக்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கும்படிக்கு என்னில் துவங்கப்பட்ட நற்கிரியை தொடர்ந்து நிறைவேறி கொண்டிருக்கிறதா, அல்லது நான் ஆரம்பத்துல செஞ்ச அந்த கிரியை இன்னைக்கு நான் விட்டு விலகிட்டேன்னு சொல்லி நம்ம மனசாட்சி நம்மளை வாதிக்குமானால், இன்றைக்கு அப்பா என்னில் துவங்கினதான அந்த நற்கிரியை ஆண்டவரே அது நிறைவேற முடியாதபடிக்கு நான் பின்வாங்கி போயிட்டேன், உங்க மனசை நான் துக்கப்படுத்திட்டேன் ஏசப்பா, என்னை மன்னிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு மீண்டுமாக அந்த சுவிசேஷத்துக்கு உடன்பட்டவர்களாய் நாம் அந்த நற்கிரியை செய்ய மீண்டுமாய் துவங்குவோமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நினைத்து சந்தோஷப்படுவார், தேவனை ஸ்தோத்தரிப்பார். பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே எழுதுகிறார், ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்தில் என்னோட உடன்பட்டது நலமாயிருக்கிறது என்று எழுதுகிறார். சுவிசேஷத்திற்கு அவர்கள் உடன்பட்டார்கள் அந்த பிலிப்பிய மக்கள். இங்கு பவுல் எழுதுகிறார், என் உபத்திரவத்தில் நீங்கள் என்னோடு கூட உடன்பட்டீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரன் ஊழியத்துல முக்கியமாய் அவனுக்கு பக்கபலமாய் இருந்து அந்த ஊழியக்காரன் துன்பப்படும் பொழுது, உபத்திரவப்படும் பொழுது விசுவாச மக்கள் அனைவரும், அந்த பிலிப்பிய மக்கள் அனைவரும் அவனுக்கு உடன்பட்டது போல இன்றைக்கும் நம்முடைய திருச்சபை மக்கள் நம்முடைய உபத்திரவங்களில் நம்மோடு கூட உடன்படுவார்களானால் நம்ம மனசும் எவ்வளவு சந்தோஷப்படும் இல்லையா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம இந்த வசனத்தின்படி வாழ இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த பிலிப்பிய பரிசுத்தவான்களுக்கு, கண்காணிகளுக்கு, உதவிக்காரருக்கு அவர் எழுதும் பொழுது எவ்வளவு சந்தோஷத்தோடு எழுதியிருக்கிறார் பாருங்க. இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது என் உள்ளத்திலும் ஒரு ஜெபம் எழும்பினது. கர்த்தாவே, இதே சூழ்நிலையில கர்த்தாவே எங்கள் உபத்திரவத்தில் எங்களோடு கூட எங்கள் சபை மக்கள், எங்கள் தேசத்தில் உள்ள கர்த்தருடைய மக்கள் ஊழியர்களோடு உடன்பட்டு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்ப்பா, அந்த கிருபையை தாருன்னு சொல்லி ஜெபிக்க கர்த்தர் என்னை உணர்த்தினார். ரோமர் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலும் பவுல் ரோமாபுரியில் உள்ள மக்களுக்கு எழுதும் பொழுது, பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். அவருடைய இருதயத்தில் இருந்ததான ஒரு காரியங்களை எல்லாம் அவர் நிருபங்களில் எழுதி கொண்டு வருகிறார். பரிசுத்தவான்களுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். இந்த நற்கிரியை நமக்குள்ளேயும் கர்த்தர் உருவாக்கணும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். பிலிப்பியர் 1:5-6 படி எங்களில் நற்கிரியை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று ஆண்டவரே நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று பவுல் சொன்னாரே, அப்படியே கர்த்தாவே நீரும் ஏசப்பா எங்களில் துவங்கின அந்த நற்கிரியையை நீர் வந்து எங்களை அழைத்து செல்லும் நாள் வரைக்கும் முடிய நடத்தும்படிக்கு கர்த்தாவே எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும். ஆண்டவரே உம்முடைய அன்பை ஊற்றும். கர்த்தாவே ஊழியத்தை நாங்கள் உண்மை உத்தமமாய் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். பரிசுத்தவான்களுடைய குறைவில் நாங்கள் அவர்களை தாங்கவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் அந்நியரை உபசரிக்கவும் கர்த்தர் எங்களுக்கு வேண்டிய கிருபையை தந்ததற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீங்க எங்களை நினைக்கும் பொழுதெல்லாம் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரிக்கத்தக்கதாக எங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்களில் துவங்கின நற்கிரியை நீர் வந்து எங்களை அழைத்து செல்லும் வரைக்கும் அது தொடர்ந்து நிறைவேற உதவி செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.